எனக்கெல்லாம் குழப்பமே வராது, எல்லாமே தெளிவாக தெரியும் இப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? குழம்பாத மனித மனம் உண்டா? அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குழம்பி போகிறதும் குழப்பி விடுறதும் இதெல்லாம் நமக்கு கை வந்த கலை. குழப்பம் எதற்கு? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இன்னைக்கு இரண்டு ஜென் கதைகளை நான் சொல்ல போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். முதல் கதையின் தலைப்பு எங்கே ஸ்வர்க்கம். ஒரு புத்த மடாலயத்தில் இருந்த ஒரு ஜென் குருவை பார்க்கறதுக்காக அந்த ஊரில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு செல்வந்தர் வராரு. அவர் வந்து தன்னுடைய மன கவலைகளை அந்த ஜென் குருவிடம் சொல்றாரு. என்னுடைய மனம் மிகவும் குழப்பத்தில் இருக்கிறது. என்னுடைய பணியாட்கள் கூட எனக்கு உண்மையா இல்லை. என்னுடைய மனைவி, பிள்ளைகள் உட்பட இந்த உலகமே சுயநல கூட்டமாக தான் இருக்குது. யாருமே சரியில்லை இப்படி சொல்லி வருத்தப்பட்டார் அந்த செல்வந்தர். அவர் சொன்னதை கேட்டதும் அந்த ஜென் குரு புன்னகைத்தார். தொடர்ந்து ஒரு கதையையும் அந்த செல்வந்தருக்கு சொல்ல தொடங்கினார். ஒரு ஊர்ல ஆயிரம் கண்ணாடிகள் இருக்கிற ஒரு அறை இருந்தது. அந்த அறைக்குள் சென்று ஒரு சிறுமி விளையாட போறா. தன்னை சுற்றி ஆயிரம் குழந்தைகளோட மலர்ந்த முகத்தை பார்த்ததும் அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம், மகிழ்ச்சி. பூரிப்புல சந்தோஷத்துல அவ வேகமா கை தட்டுறா. அவ கை தட்ட ஆரம்பிச்சதும் அந்த ஆயிரம் பிம்பங்களும் கைத்தட்டின. இதை பார்த்ததும் உலகத்திலேயே மகிழ்ச்சியான இடம் இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடிக்கடி அங்கே வந்து விளையாட ஆரம்பிச்சா அந்த சிறுமி. அதே போல அதே இடத்துக்கு ஒரு நாள் ஒரு மனநிலை சரியில்லாத நபர் ஒருத்தர் வந்தார். தன்னை சுற்றி ஆயிரம் கோபமான மனிதர்களை பார்க்குறாரு அவரு. அதை பார்த்ததும் அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. உடனே அந்த மனிதர்களை அடிப்பதற்காக கை ஓங்குறாரு. அவர் அப்படி கை ஓங்கினதும் அந்த ஆயிரம் பிம்பங்களும் அவரை அடிக்க கை ஓங்கின. அவர் நினைச்சாரு, உலகத்திலேயே மோசமான இடம் இதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியேறினார். ஆமா, இந்த சமூகம்தான் ஆயிரம் கண்ணாடிகள் இருக்கக்கூடிய அறை. நாம் எதை வெளிப்படுத்துகிறோமோ அதையே தான் இந்த சமூகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது, நமக்கு பிரதிபலிக்கிறது. எனவே நம்முடைய மனதை ஒரு குழந்தையைப் போல வைத்திருந்தால் எதற்குமே கவலைப்பட வேண்டாம். கவலைகள் இல்லை என்றால் இந்த உலகமே உனக்கு சொர்க்கமாக தெரியும் அப்படின்னு சொன்னாரு ஜென்குரு. இதை கேட்டதும் தன்னுடைய மனக்குழப்பம் முழுவதும் தீர்ந்தவராக சந்தோஷமாக அந்த செல்வந்தர் அந்த இடத்திலிருந்து போனார். ஆமா, நம்முடைய மனதை குழந்தையைப் போல வைத்திருந்தால் இந்த உலகம் என்பது சொர்க்கம்தான். ஜென் நேரத்தின் இரண்டாவது கதையின் தலைப்பு கலங்கிய குளம்.
நம்முடைய மனம் குழப்பத்தில் இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? புத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை உங்களோடு இந்த தருணத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு தடவை புத்தர் தன்னோட சீடர்களோட பயணப்பட்டு கொண்டிருந்தார். அப்படி போகிற வழியில ஒரு பெரிய ஏரியை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு ஆலமரமும் இருந்தது. அப்போ எல்லாரும் நினைச்சாங்க, அங்கு சற்று ஓய்வெடுத்து அவங்களுடைய பயணத்தை தொடரலாம் அப்படின்னு அங்கே போய் உக்காடுறாங்க எல்லாரும். புத்தர் தன்னுடைய சீடர்களில் ஒருத்தரை அனுப்பி ஏரியிலிருந்து குடிக்கிறதுக்கு நீர் கொண்டு வருமாறு சொல்றாரு. சீடரும் தங்களிடம் இருந்த பானை ஒன்றை எடுத்துக்கிட்டு நீர்நிலையை நோக்கி வேகமாக நடந்தார். அந்த நேரத்துல மாட்டு வண்டிக்காரர் ஒருவர் ஏரிக்குள் இறங்கி அந்த ஏரியை கடந்து சென்றார். இப்போ அந்த ஏரி கலங்கி விட்டது. அது மட்டும் இல்லை, அந்த ஏரியோட கீழ்ப்பகுதியில் இருந்த சேரும் சகதியும் மேலே வந்து அந்த தண்ணீரை அசுத்தப்படுத்தி பார்ப்பதற்கே உபயோகமற்றதாக காட்சியளித்தது ஏரி. இந்த கலங்கிய தண்ணி எப்படி குடிக்கிறதுக்கு பயன்படும்? இதை எப்படி குருவுக்கு கொண்டு போய் கொடுப்பது? இப்படி யோசித்து தண்ணீரை எடுக்காமலேயே திரும்பி விட்டார் அந்த சீடர். அது மட்டும் இல்லை, தன்னோட குருவிடமும் சென்று அதை தெரிவித்தார். ஒரு மணி நேரம் ஆனது. மீண்டும் புத்தர் அந்த சீடரை கூப்பிட்டு தண்ணீரை எடுத்து வர பணித்தார். ஏரி அருகே சென்று அந்த சீடர் பார்த்தார். இப்போது அந்த நீர் நன்றாக தெளிந்து இருந்தது. சகதி நீரோட அடியில் சென்று படிந்து விட்டது. ஒரு பானையில் தண்ணீரை முகர்ந்து கொண்டு சீடர் புத்தரிடம் திரும்பினார். புத்தர் தண்ணீரை பார்த்தார், சீடனையும் பார்த்தார். பிறகு மெல்லிய குரலில் சொன்னார், தண்ணீர் சுத்தமாவதற்கு என்ன செய்தாய்? நான் ஒன்றும் செய்யவில்லை சுவாமி, அதை அப்படியே விட்டுவிட்டேன். அது தானாகவே சுத்தமாயிற்று. புத்தர் அவருடைய பதிலை கேட்டு புன்னகைத்துவிட்டு சொன்னார், நீ அதை அதன் போக்கிலேயே விட்டாய், அது தானாகவே சுத்தமாயிற்று. அத்துடன் உனக்கு தெளிந்த நீரும் கிடைத்தது இல்லையா? ஆமாம் என்றார் அந்த சீடர். நம்முடைய மனமும் அப்படிப்பட்டதுதான். மனம் குழப்பத்தில் இருக்கும்போது நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். சிறிது கால அவகாசம் கொடுக்க வேண்டும். அது தனக்குத்தானே சரியாகிவிடும். நாம் எந்தவித முயற்சியும் செய்ய வேண்டாம். மனதை சமாதானப்படுத்தும் விதத்தை பற்றி சிந்திக்கவும் வேண்டாம். அது தானாகவே அமைதியாகிவிடும். அது தன்னிச்சையாக நடக்கக்கூடிய நிகழ்வு. அத்துடன் நம்முடைய முயற்சியின்றி அது நடக்கும். மன அமைதி என்பது இயலாத செயல் அல்ல, அது எளிதாக நடக்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வே. அதனால் அதன் போக்கில் அப்படியே விட்டுவிடுங்கள்.
இந்த வாரம் கேட்ட இந்த இரண்டு கதைகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். கொஞ்சம் தொண்டை சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் என்னால் பெரிய கதையாக சொல்ல முடியாமல் போனது, மன்னிக்கவும். அடுத்த வாரம் நல்ல பெரிய கதையாக தேர்ந்தெடுத்து சொல்கிறேன். நீங்கள் ஜென் கதை பிரியரா? உங்களுக்கு ஜென் கதை கேட்பதில் ஆர்வம் இருக்கிறதா? அப்படி என்றால் இப்படிக்கு வானவில்லால் வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு பின்னூட்டத்தில் தெரியப்படுத்துங்கள். இதுவரை சொன்ன ஜென் கதைகள் ஜென் கதைகள் என்ற தலைப்பில் பிளேலிஸ்டில் இருக்குது. அங்கிருந்தும் சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இல்லையென்றால் இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, அங்கிருந்தும் கேட்டுக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.